வணக்கம் மக்களே. மாமா ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கேன்னு சொல்லி யாரும் கேட்க மாட்டீங்களா? என் சோகத்துக்கு ஒரு காரணம் இருக்குது. நானும் குலப்பட்டினி, என் பப்புவும் குலப்பட்டினி. காரணம் என்ன தெரியுமா? காலையில் போய் சுமிக்கு சப்போர்ட்டாக ஒரு வீடியோ போட்டு வந்துட்டேன் நான். நீங்கள் என் நிலமையிலேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நாங்கள் போகிற இடத்துல சுமி மாத்திரம் இருந்தாலாவது ஏதாவது ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையை பேசி அவளை உருண்டை இழுத்து ஒரு வீடியோவை போட்டுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தை ஓட்டிட்டு வந்துடுவேன். குடும்ப கதையை பேசிட்டு ஏதோ ஒன்று. இன்றைக்கி நான் போனேன். போன இடத்துல என் மகன் இருந்தான், சின்னவன். அவனை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு கோவக்காரன். என் வாயில் வெத்தலை போட்டிருக்கேன்னு பார்த்துருக்கீங்களா? இது எதுக்காக போட்டேன்னா, அங்கே இருந்துச்சு நாலு, திங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதனால் போட்டேன். காலையில் அங்கேருந்து வடை வாங்கிட்டு வந்தேன், நாலு வடை. பழைய சோறு இருந்துச்சு. சரி அதை ஊற்றி குடிச்சிடலான்னு சொல்லி தான் எடுத்து எங்கள் அம்மா மேலே சத்தியமாக என் தலை மேலே சத்தியமாக சொல்கிறேன், கஞ்சியில் தான் கையை வச்சேன். இங்கே வாங்களேன் ஒரு நிமிஷம், பொய் பேச மாட்டேன் நான். இங்கே பாருங்க, ஊற்றுன கஞ்சி அப்படியே கிடக்குதா, வாங்கின வடை இப்படியே கிடக்குதா. இங்கே பாருங்க, இது வெத்தலை வாக்கு. நான் போட்ட ஒரே ஒரு வெத்தலையும் அந்த பாக்கு நான் போட்டுட்டேன். இங்கே வாங்க, இங்கே பாருங்க, கஞ்சி கிடக்குதா. இங்கே பாருங்க, நேற்று உங்கள்கிட்ட நைட்டில் காட்டினேன்ல கறி அப்படியே இருக்குதா, தொடவே இல்லை அதை. ஏன்னா அந்தளவுக்கு இப்போ ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கா அவளுடைய நிலைமை. இந்த பாருங்க, நிற்கிறத பாருங்கள், பத்திரகாளி மாதிரி நிற்கிறத பாருங்கள். ஆ இல்லை நான் கேட்குறேன், எங்கே போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசுகிறது வந்து இயற்கை தானே. இப்போ நான் இங்கே இருந்துக்கிட்டு சுமியை பெருமை பேசினேன்னா இவ விட்டுருவாளா? அடுத்த நிமிஷம் என்னை நார கேள்வி கேட்க மாட்டாளா? ஏன்டா என் வீட்டு சோத்தை தின்னுக்கிட்டு என்ன தான் நான் வாங்கி போட்டாலும் கேஸ் அடுப்பு என்னதான் இருக்கலாம், அதில் உள்ள கேஸ் சிலிண்டர் என்னதான் இருக்கலாம், அதுக்கு பணம் கொடுத்தது நானாக இருக்கலாம், என்ன இருந்தாலும் எங்கே இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தானே போகணும். அங்கே போனேன்னா அங்கே என் மகன் இருக்கும்போது நான் ஏதாவது அவங்க அம்மாவை பற்றி குற்றம் குறை சொல்லி, இப்போ சுகையில் பற்றி வந்து சுகையில் வந்து கள்ளக்காதல் பண்ணுறா, அவன் தான் ஸ்பேனரு, அதெல்லாம் வந்து பொம்பளை புள்ள கிடையாது, நம்மக்கிட்ட நடிக்கிறாங்க, சுமி வந்து என்னை ஏமாத்துது, என்கிட்ட வந்து ஐம்பதாயிரரூவா ஒரு லட்ச ரூபாயை பிடுங்குறதுக்காக இதெல்லாம் ஒரு வெளிவேஷம் அப்படின்னு சொல்லி நான் பேசினேன்னா, ஏண்டா என் பெத்த தாயை என் முன்னாலேயே இன்னொருத்தைய லவ் பண்ணுறான்னு சொல்லி நீ சொல்லுவியா அப்படின்னு சொல்லி, அப்போ நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? நீ மாத்திரம் போய் ஊரில் போய் அங்கே ஊருக்கு ஒதுக்கு புறமாக ஒரு இடத்துல வீட்டில் ஒருத்தி கூட சேர்ந்து குடும்பம் நடத்துவ, அவ கூட சேர்ந்து கூத்தடிப்ப, ரீல்ஸு போடுவ, ஷார்ட்ஸ் போடுவ, எல்லாம் பண்ணுவ. ஆனால் என் தாய் வந்து லைவில் வீட்டை விட்டு வெளியே போகாத தாய், வீட்டில் இருக்கிற தாயை பார்த்து நீ எப்படி இந்த கேள்வி கேட்கலான்னு என்னை அங்கே கண்ண கண்ணமாக அரைஞ்சிவிட்டான்னா நான் என்ன பண்ணேன்? ஆள் தான் அவன் பார்க்குறதுக்கு எறும்பு மாதிரி இருக்கான், ஆனால் அடிக்கிற ஒரு அடி இரும்பு மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு அவன் மோசமானவன். பெத்த புள்ள கையால் அடி வாங்கினேங்கிற அந்த கேவலம் எனக்கு எதுக்கு தேவையா? அதனால் அங்கே என்ன பேசணுமோ அதை பேசுகிறேன், இங்கே என்ன பேசணுமோ இதை பேசுகிறேன். இடத்துக்கு தகுந்த மாதிரி நான் மோல்டாகிறேன் தப்பா சொன்னேன், வேறு ஒன்றுமே கிடையாது. நீ இப்படி தான் அங்கே போனால் அங்கே ஜால்ரா அடிப்ப, இங்கே வந்தால் இங்கே ஜால்ரா அடிப்ப, உன் போதைக்கு நாங்கள் ஊருவா கிடையாது, உன் வீடியோவுக்கு நாங்கள் ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி மத்தியானத்துக்கு சோறாக்கலை. கடவுள் மேலானே சொல்கிறேன். என்ன சொன்னேன் தெரியுமா? குக்கரில் ஒரு ரெண்டே ரெண்டு கிளாஸ் அரிசியை போட்டு குக்கரில் சோறை வை, கொஞ்சோன்னு ரசம் வை, பப்புக்கு கிரேவி வச்சு நான் சோறு ஊட்டிக்கிறேன். எனக்கும் பசிக்குதுப்பா. காலையில் கஞ்சியில் கையை வச்சேன், உட்காந்து சும்மா தேவையில்லாத வார்த்தைகளை பேசி. ஏங்க இந்த பாலவிநாயகம் மேட்ருக்கே வர்றேன். இதை நான் ஏற்கனவே உங்கள் முன்னாலேலாம் சொல்லிட்டேன்ல. ஒரு இடத்து இவளே சொன்னான், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம், வரும்போது அவன் வீடியோ காலில் வந்தேன், எதிர்பாராத நேரத்தில் டக்குன்னு.
அதே மாதிரி பிடாரி மேலே சத்தியமா, பாண்டி மேலே சத்தியமா, பாண்டிச்சேரிக்கு வந்து டைலர் வீட்டில் தான் போய் தங்கி இருந்தா.
ஆமாம் கிடையாது,
எவன் கூடயும் தங்கலை. உங்க அம்மா மேலே சத்தியமா, பாண்டி மேலே சத்தியமா, ஆம்பளை கூட ரூம் போடவே இல்லை.
எங்கள் அம்மா மேலே சத்தியமாக பாண்டி மேலே சத்தியமாக அவள் டெய்லர்காரவங்க வீட்டுக்கு தான் போய் அங்கே தான் இருந்தா.
அப்புறம் என்ன மாதிரி இருட்டுக்குள்ள லைவ் போட்டா?
இருட்டுக்குள்ளே போட்டால் அவங்க வீட்டில் வந்து வீடை காட்டிட்டா நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோங்கிறதுக்காக இருட்டில் போட்டிருக்கா.
ம்.
இது ஒரு பெரிய விஷயமா?
அப்ப சரத்து கூட நாலு வருஷமா குடும்பம் நடத்துறப்ப ஒண்ணுமே நடக்கல.
அது நீயா சொல்லிக்கிற,
துபாய்காரனை திறந்து காமிக்கிறப்ப ஒண்ணுமே நடக்கல.
அது ஏஐ தொழில்நுட்பம்.
ஆ எந்திரி,
இது தேவையில்லாத வேலை இல்லையா? வீடான வீட்டில் பாத்திரத்தை போட்டு இப்படி உடைக்கிறது உருட்டுறது இது நல்ல பழக்கமே கிடையாது.
நீயே பேசு, நீயே உட்காந்து. இந்தா.
நான் சொன்னது இங்கே கெட்ட வார்த்தை பேசாத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
அதான் கூட்டி கொடுத்தவன் புத்திங்கிறத கரெக்டாக காட்டுறீங்க.
வாயை உடச்சி விட்டுருவேன், கொஞ்சம் அமைதியாக இரு.
ஆ கூட்டி கொடுத்து கூட்டி கொடுத்தா
தேவையில்லாத வார்த்தைகளை பேசாத, அவ்வளோதான் சொல்லுவேன். உனக்கு அப்புறம் மரியாதை இல்லாமல் போயிடும்.
அடச்சி உனக்கே மரியாதை இல்லை.
நான் ஒரு வார்த்தை பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் அது என்னோட போட்டும். இந்த பாத்திர மண்டத்தை போட்டு உடைக்கிறது, இந்த வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு சோறாக்க மாட்டேங்கிறது, வெள்ளிக்கிழமை அதுவுமா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தானே, வெள்ளிக்கிழமை அதுவுமா வீடான வீட்டில் உலைய வச்சோம் சாப்பாடை ரெடி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது கிடையாது. தேவையில்லாமல் நான் பேசுனேன்னாங்க அங்கே போய் பேசுகிறது என் மயன் இருக்கேன்.
இனிமே பாலவநாய சாமான இது பண்ணினா தூக்கி அவன் வா உன் வாயில வச்சு விட்டுருவேன்.
நான்
பாலவநாயம் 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 ஊர் மேல கூட்டி கொடுத்து சம்பாதிக்கிற நீ எல்லாம் அவனை உட்காந்து பேசிட்டு இருக்கியா? அவன் ஏதாவது வம்புக்கு போறான் அவன்கிட்ட? இல்ல உன்ன மாதிரி இப்படிதான் உட்காந்துக்கிட்டு இப்ப உன்னை கேவலமா பேச விடவா?
இப்போ நான் நான் பேசவே இல்லையே, நான் பாட்டுக்கு சும்மா
ஆ பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி பேசுற. முதல்ல ஓ முதுவா பாடுறா.
இந்த விஷயத்தை இவ தானங்க மீடியாவில் பேசுனா, நான் ஏதாவது பேசுனேனா?
பேசுனாடா உட்காந்துட்டு பெருமை மாதிரி பேசிட்டு உங்க மண்டை மண்டையே அவுத்து விட்டுருவேன் எல்லாத்தையும்.
இல்லை, நான் கே நான் கேட்குறேன், இது அன்னைக்கு மாத்திரம் ஒரு காமெடியாக எடுத்து நீங்களாக பேசுனீங்க.
மரியாதையா இருந்துக்க. இந்தாரு இந்த வீட்டுல நீயே இருந்துக்கன்ட்டேன். ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன். பாக்குறியா நீ?
எதுக்குப்பா இவ்வளோ ஆவேசப்படுற?
எனக்கு வேணவே வேணான்ட்டேன். நீ இருந்துக்க.
சும்மா என்னங்க ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிறா. எது பேசினாலும் அதில் ஒரு குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டு நீ இருந்துக்க நான் இருந்துக்கன்னா இந்த கால் வேதனையோடு நான் எங்கே போவேன்?
எங்கேயா போய் சாவு.
எனக்கு யார் வந்து எனக்கு சமைச்சு கொடுப்பா? இங்கே பாருங்க, எங்கேயோ போய் சாவான்.
சம்பவம் பேசுறது இங்க வந்தா யார் இருக்கா? நடிப்புக்காரன்.
ஏப்பா ஒரு வீடு ஒரு வீடான வீட்டில் போனோம் அப்படின்னு சொன்னால் அங்கேயும் போய் கத்திக்கிட்டு கலைபரம் பண்ணிக்கிட்டு இருக்க சொல்கிறியா? ஏன் ஒரு வார்த்தை பேசினாதான் என்ன? இப்போ உங்ககிட்ட எதுவும் பொருளை கொடுன்னு சொல்லி கேட்டானா? அடமானம் வச்சு காசை கொடுப்பா, இல்லை நகை நட்டை கொடுன்னு சொல்லி கேட்டானா?
ஊர் மேல விட்டு சம்பாரிச்சு வாங்கி வச்சிருக்கீல, அங்க பண்ண. நான் ஊர் மேல போய் சம்பாதிச்சு வச்சிருக்கேன், போ.
எதுக்குடா இவ இவ்வளோ ஆவேசப்படுறா? நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவ என்ன பேசுகிறா பார்த்தீங்களா? நான் பேசுறதுக்கு இவ பேசுறதுக்கு எதை?
திங்கக்கிழமை எங்க வரணுமோ அங்க நான் வந்துக்கிறேன்.
இப்போ எதுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு பண்ணிங்கிற? எங்கப்பா கிளம்புற?
இருக்கிறவ மனநலம் தெரியாம உட்காந்துட்டு நக்கலும் நையாண்டி பண்ணி.
இப்போ எதுக்குப்பா நீ எங்கப்பா கிளம்பி போய்கிட்டு இருக்க? இந்த உன்னையே தான் கேட்குறேன். ஏடிஎம் கார்டு எதையுமே எடுத்துகிட்டு போகாமல் சும்மா போகிற. இங்கே பாரு, அந்த அளவுக்கு ஒன்றும் இங்கே வந்து இதாகலை. இப்போ உனக்கு நானே ஐடியா கொடுத்துட்டேன் போலயே, அங்கே போயிட்டு முழிச்சுக்கிட்டு வருவேன்னு பார்த்தேன். இப்போ எதுக்கு இப்போ நீ எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்க? நீ சம்மந்தம் இல்லாமல் உன்னையே தான் கேட்குறேன். சீரியஸாகவே கிளம்பிட்டியா? ஏய் இந்தாப்பா, எங்கப்பா போகிற? செல்ஃபோன்லாம் எடுத்துக்கிட்டியா இல்லையா? எங்கேயோ ஆவேசமாக கிளம்பி போய்கிட்டு இருக்காடா. அதாவது இதெல்லாம் இவ்வளோ தூரம் இந்த பிரச்சனை போக வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ எதுக்கு போகிறா, ஏன் போகிறானே எனக்கு தெரியலை. சண்டை அதான் நீங்கள் சொல்கிறீங்களே ஒரு சில நேரம், மாமா நீங்கள் பேசுகிறதெல்லாம் உருட்டு உருட்டுங்கிறீங்களே, எங்கே பாரு உண்மையிலே பேக்குக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எங்கேயோ கிளம்பி போயிட்டே இருக்கா. இவளை நான் போய் எங்கே பப்பு இங்கே வா பப்பு, அவள் போனால் போயிட்டு போட்டு வா, எங்கே போனாலும் திரும்பி இங்கே தான் வரணும். இங்கே இருக்கிற வந்து ஒரு சுதந்திரமோ ஒரு இதுவும் எங்கேயும் இருக்காது. அவங்க அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பி போகிறான்னு நினைக்கிறேன். போனவ போயிட்டு வருவா, பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும். சரி மக்களே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. காலையில் நான் பேசுனது இவ்வளோ தூரம் வி விஸ்வரூபமாக வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறத. நன்றி, பாய்.